இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். சின்ன திரை அப்படின்னு சொன்னாலே வந்து குறிப்பிட்ட விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு ஈர்க்கும். ரொம்ப பெரிய விஷயமா வந்து அதிகமாக கடந்த ரெண்டு வருஷத்தில் ஈர்த்தது என்ன அப்படின்னா பிக்பாஸ். பிக்பாஸ் வந்து ஏன் எதிர்பார்ப்பு அதிகம் அப்படின்னா புதுசான ஒரு ஷோ, இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு ஷோ தமிழில். அதை தாண்டி வந்து கமல் சார் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாரு. இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் வந்து ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணுறாருன்னா அது எவ்வளோ ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே பார்க்க ஆரம்பித்தாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா சீசன் ஒன் வந்துச்சு, செம்ம ஹிட்டாச்சு. சீசன் டூ வந்துச்சு, அது ஹிட்டாச்சு. இப்போ சீசன் த்ரீ வந்திருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் அந்த கண்டஸ்டன்ட் இருப்பாங்க, என்ன மாதிரியான கான்ட்ரவர்சி வரப்போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பயங்கரமான கியூரியாசிட்டி மக்களுக்கு எப்பயுமே இருந்திருக்கும். டைமிங் வேறு சேஞ்ச் பண்ணி கரெக்டாக எயிட் டு நைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் என்னென்னா எப்பயுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த நிலைமை தான் யார் யார் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக நம்மளாம் யூகிச்சு யோகிச்சு யூகிச்சு என்ன பண்ணணும்னா யோசிச்சுட்டே வந்து சொல்லிட்டு இருந்தோம். பட் அவங்களாம் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஆக்சுவலி நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு பேர் தான் ஃபைனலாக யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு லிஸ்ட் நேற்றே பார்த்துட்டோம். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது யார் யார் அப்படின்றத இப்போ டான்ஸ் பார்த்துலாம். ஃபாத்திமா பாபு ஒன்று, அதுக்கப்புறம் லாஸ்லியா அப்படின்னு சொல்லி இலங்கை செய்தி வாசிப்பாளர் அவங்க, ஸோ அவங்க இருக்காங்க. தொடர்ந்து வந்து சாஷி அகர்வால் ஒரு ஆக்ட்ரஸ், அதுக்கப்புறம் ஜாங்கிரி மதிமுதா அவங்களும் ஒரு ஆக்ட்ரஸ், அதுக்கப்புறம் கவின் சரவணன் மீனாட்சி அந்த ரெண்டாவது மூணாவது வந்தார் இல்லையா அந்த சரவணன், அதுக்கப்புறம் வந்து வேட்டையன்னு எல்லாருக்கும் தெரியும், அபிராமி வெங்கடாச்சலம் விளம்பர நடிகை, அதுக்கப்புறம் வந்து சரவணன் ஆக்டர், வனிதா விஜயகுமார் நடிகை, சேரன் வந்து இயக்குனர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் லாஸ்ட்டாக திருமணம் படம், ஷெரின் நடிகை, மோகன் வைத்யா இசைக்கலைஞர் அவர் இருக்கார், தர்ஷன் வந்து மாடலிங் அண்ட் ஆக்டர், அதுக்கப்புறம் சாண்டி சாண்டி மாஸ்டர் விஜய் டிவியின் செல்லப்பிள்ளை, அப்புறம் முகின் ராவ் மலேசிய பாடகர், ரேஷ்மா அவங்க வந்து சீரியல் நடிகை. ஸோ இவ்வளோ பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிக் பாஸ் த்ரீ சீசனில் வந்து உள்ளே இருக்க போகிறாங்க. ஸோ வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்க போகிறாங்களா இல்லை என்ன சண்டைகள்லாம் வரப்போகுது, எந்த மாதிரியான டாஸ்க் வந்து பிக்பாஸ் அவர்கள் கொடுக்க போகிறாரு, கமல் சார் வந்து இந்த வாட்டி என்ன புதுசான ஒரு வேர்டு யூஸ் பண்ண போகிறாரு, மருத்துவ முத்த மாதிரி. ஸோ எல்லாமே வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் அப்படின்னாலும் ஒரு கான்ட்ரவர்சி, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே இருக்கும். இது வந்து எப்பயுமே எப்போ நடக்கும் அப்படின்னா ஒரு ஐம்பது நாள், அறுபது நாள், முப்பது நாள் அந்த மாதிரி நடக்கும். பட் ஆரம்பித்த முதல் நாளே வந்து பிரச்சனை டமால் அடிச்சிருக்கு. பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஒரு இஷ்யூன்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா எப்பயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருந்தது அப்படின்னா ரொம்பவே லைக் பண்ணுவோம், அது எதுவாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி தான் என்னாச்சுன்னா அந்த பிக்பாஸ் இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மீடியா ப்ரெஸ் பீப்புள் என்ன பண்ணாங்கன்னா உள்ள ஒரு விசிட் போனாங்க. உள்ளே போகும்போது நிறைய விஷயங்கள் வந்து பிடிச்சிருந்தது, நிறைய மாற்றங்கள் செய்யப்படுது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சார் ஃபோட்டோ அப்படின்னா இந்த பக்கம் ரஜினி சார் ஃபோட்டோ, இந்த பக்கம் கமல் சார் ஃபோட்டோ, அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருந்து நம்மளும் ஃபோட்டோஸ் நிறைய பார்த்துருப்போம். இப்போ ஃபஸ்ட் டே உள்ளே போனோன்னே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஜினி சார் ஃபோட்டோவை காங்கலையாமா. ஆமாம், அதுதான் என்னாச்சு அப்படின்னா முதல் நாளே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் ஃபோட்டோ மட்டும் இருக்கிறதுனால என்னாச்சு அப்படின்னா ரஜினி சார் ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருந்தால் கூட என்னாச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணமால எடுத்திருக்கலாம், இல்லை அந்த ஷார்ட்ஸ் அங்கே காட்டாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் இந்த மொதல் நாளே வந்து இந்த மாதிரி சர்ச்சைகள் ஆரம்பிக்கிறனால என்னாச்சுன்னா இன்னும் சூடு பிடிக்குது. ஆல்ரெடி டிஆர்பியில் வந்து கிங்காக தான் இருக்குது இந்த ஷோ, இன்னும் வந்து அதிகமாக இருக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, யார் யாரோட சண்டை போட போகிறா, யார் லவ் பண்ண போகிறா, ஸோ என்னெல்லாம் நடக்குதோ அப்பதான் பொறுத்து தான் பார்க்கணும். இதில் வந்து ஆக்சுவலி இந்த பிக் பாஸ் த்ரீ கண்டஸ்டன்ட்டில் உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்றத மறக்காமல் கீழே போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு தாராளமாக சொல்லுங்கள். And waiting for Bigg Boss three is over. And ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிகில் பட்டன் தட்டி விட்டுருங்க. Tata bye. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. So இந்த நாலு பேரில் எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்டில் டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில் யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.